வணக்கம். இன்றைக்கி நம்ம கிளியரால் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏ பார்த்தவங்கப்பா பார்த்தவங்க, இதான் நம்ம குளியாளி, குளியாளி ஃப்ரம் கன்னியாகுமரி. இப்போ இவங்க கடலுக்குள்ளே குளித்து எப்படி அந்த கிளியரால் பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடலுக்குள்ளே குதிச்சாச்சு நம்ம குளியாளி. கடல் தொழிலில் ரொம்ப கஷ்டமான தொழில் வந்து இந்த மாதிரி தன் மூச்சில் கடலுக்குள்ளே போய் இந்த மாதிரி இறாலு, சங்கு, அப்புறம் தோடு, சிப்பின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பிடிக்கிறது தான் கஷ்டமான தொழில். இப்போ நம்ம குளியாளி இறாலை பார்த்தியாச்சு. அந்த கல் கடையில் இருக்குது, இதான் இதான் இறாலு, க அதாவது கிளி இறால். இதை நம்ம இடத்துல கல் இறாலுன்னு சொல்லுவாங்க. எதனா எதுக்கு அதை கல் இறாலுன்னு சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கல்லுக்கு இடையில இருக்கனால அதை கல் இறால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். கல்லை வந்து ரொம்ப அது கல்லை வந்து நல்ல இறுக்கமாக பிடிச்சிருக்கும். அது தற்காத்து கொள்றதுக்காக கல்லை வந்து ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம குளியாளி அந்த இறால் இப்போ பிடிக்க போகிறாங்க. அதாவது அதை பிடிக்கிறதுன்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமான வேலை அது. ஏன்னா அது கொஞ்சம் சைஸில் அது கொஞ்சம் பெரிய இறால். அதை பிடிச்சாச்சு. இப்போ மேலே கொண்டு வர போகிறாங்க. மேலே வள்ளத்தில் நான் நீஞ்சி மேலே கொண்டு வந்தாச்சு. உங்களை பார்த்தோன்னா தெரியும் நம்ம நம்ம குளியாளி நான் நீஞ்சி கொண்டு வந்துட்டு இருக்காரு. நம்ம குளியாளி பேர் லிஸ்டிங். உங்களுக்கு உங்களுக்கு எந்த வீடியோ ஏதாவது வீடியோ வந்து அனுப்பணும், இல்லைன்னா ஏதாவது வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு எடுத்து போடணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அதோட உடம்புல முள்ளு முள்ளாக எலும்பி இருக்கும். ஏன்னா அதை வந்து தற்காத்துக்கொள்ள. இதை வந்து எப்படி சாப்பிட்டாலும் இது சூப்பராக இருக்கும். இதை அவிச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், பொரிச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப பெரிய இறால் இது. இது எல்லாம் இந்த மாதிரி இறால் எல்லாமே எக்ஸ்போர்ட்டிங், அதாவது இங்கேருந்து வெளியில் அனுப்பி விடுவாங்க இந்த மாதிரி இறால். இப்போ இது ரெண்டாவது இறால் நம்ம குளியாளி தான் பிடிச்சி கொண்டு வந்துருக்காங்க. நான் கொண்டு வர தெரியுதா? ஆனால் அந்த இறாலை விட இது சின்ன இறால். இப்போ ரெண்டா முதல்ல பிடிச்ச இறாலை விட இது சின்ன இறால். உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது எல்லாமே நம்ம குளியாளி பிடிச்ச இறால். இது வந்து ஷார்ட்டாக எடுத்து போட்டிருக்கோம். பார்த்தோமா நம்ம குளியாளி கையில் ரத்தம் வரு. எதில் எதில் இருந்து அந்த ரத்தம் வந்துச்சு தெரியுமா? அந்த முள் பட்டு தான். அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணணும். ஹேண்டில் பண்ணும்போது க்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம குளியாளி கையில் இப்போ ரத்தம் எப்படி இந்த ரத்தம் ப ரத்தம் வந்துச்சுன்னா அது தற்காத்துக்குள்ள ஒரு முள் மாதிரி ஒன்று வச்சுருக்குல்ல, அதை வச்சு அவங்க கையில் அது வந்து காயப்படுத்திருக்கு.
கேமராமேன் அந்த க்ளவுஸை காட்டுங்க. இதே மாதிரி க்ளவுஸ் போட்டிருந்தா கையில் ஒன்றுமே படாது. பார்த்தீங்கன்னா தெரியும், குளியாளி வந்து அதை பேக் பண்ணுறாங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. இது எப்படி விற்கும்போது எப்படி இதை எடுப்பாங்கன்னா கிலோ கிலோ கணக்கில் இது பண்ணுவாங்க. ஒரு கிலோ இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. கிளிறாள் இது வந்து ஒரு பெண் இறால். பின்னாடி இருக்கிறது உங்களுக்கு பார்த்தோன்னா தெரியும், இதுதான் முட்டை. இந்த ஒரு இந்த ஒரு பெண் இறால் இடுற முட்டையிலேயே ஒரு லட்சக்கணக்கான முட்டைகள் இருக்கும். அதுலேருந்து இதே மாதிரி லட்சக்கணக்கான இறால் வந்து வெளியில் வரும். இது மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.